தமிழ்நாடு மருத்துவத்துறையிலிருந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூன்று காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் என்ன வெளியிடப்பட்டிருக்கு அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். தமிழ்நாடு மருத்துவத்துறையிலிருந்து மொத்தமாக ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூன்று டாக்டர் காலி பணியிடம் நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அசிஸ்டன்ட் சர்ஜன் ஜெனரல் பிரிவில் மொத்தமாக ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூன்று காலி பணியிடம். சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி ஆறாயிரத்தி நூறிலிருந்து ஒரு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் அடிப்படை சம்பளமாக வழங்கப்படுகிறது. ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி அடிப்படையில் முப்பத்தி ஏழு வயதிற்கு உட்பட்டவர்கள் விண்ணப்பிக்கலாம். அரசு வழிகாட்டு நெறிமுறைப்படி வயது வரம்பில் தளர்வும் அளிக்கப்பட்டிருக்கு. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் எம்பிபிஎஸ் முடித்து தமிழ்நாடு மருத்துவ கவுன்சிலில் படிப்பை பதிவு செய்திருக்க வேண்டும். தேர்வு செய்யும் முறையை பொறுத்த வரைக்கும் டிஎன்எம்ஆர்பி தமிழ்நாடு மருத்துவ சேர்ப்பு வாரியத்தின் கீழ் நடத்தப்படும் தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும். தமிழ் மொழி தேர்வும் உண்டு. பொது அறிவு மற்றும் மருத்துவ கல்வி தகுதி அடிப்படையிலான தேர்வுகள் மூலமாக சரியான நபர்கள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். ஜாபுக்கு விண்ணப்பிப்பதற்கு அபிஷியல் இணையதளம் M R B dot T N dot G O V dot in என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிப்பதற்கு கடைசி நாள் வரும் பதினைந்தாம் தேதி.